ஹல்லேலூயா.
அப்புறம் இன்னொரு கிறிஸ்டியன் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல், அவங்க வந்து 45 இயர்ஸாக என்னமோ கிறிஸ்டியன் சர்ச்சுக்குள்ளே போயிட்டுருக்காங்களாம்.
ம் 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 ம்
அவங்களுக்கு வந்து கொழுப்பு கட்டி இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
ம்
எங்கள் முன்னாடியே ஏசப்பா வந்து அது கரைய வச்சுட்டார். எங்கள் முன்னாடியே கரைய வச்சுட்டார் ஏசப்பா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இதுதான் சாட்சி.
அது ஏசப்பாவுக்கு நன்றி.
ஆமென். ஹல்லேலூயா. குட். குட்.
நம்மளுக்கு இந்த ஏசப்பாவோட சிலுவையை நம்ம சுமக்கணுன்றது நம்ம பாடுகளும் நம்ம சுமக்கணும். இன்னொரு இந்த பாரம் வந்து நம்மளுக்கு இவங்களுக்கு ப்ரே பண்ண இப்போ எவ்வளோ ஒரு கில்ட்டாக இருக்குன்னா, நான் இப்போ நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு. இன்றைக்கி நான் போகும்போது ஒரு அந்த அந்த 9S ரூமில் வந்து ஒரு பொண்ணு, சின்ன வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ப்ரே பண்ணிவிட்டு அந்த பொண்ணு ட்ரக் எடுத்து ஆல்கஹால் வந்தனால அந்த பொண்ணால் நிற்க முடியல. அந்த பொண்ணுக்கு ப்ரே பண்ணி பக்கத்தில் ஒரு அம்மா படுத்துட்டு இருக்கு பெட்டு கீழே. தம்பி இங்கே வராதப்பா வராதப்பான்ட்டு இருந்துச்சு. ஏம்மா நான் உங்களுக்கு ப்ரே பண்ணிட்டு போகிறேம்மா, நான் உங்கள் பையன் மாதிரிதாம்மா அப்படின்னும் போது, இல்லை நான் வந்து பாத்ரூம் போயிட்டேன். அவங்க ரொம்ப அவங்க லாங்குவேஜில் சொன்னாங்க, கக்கூஸ் போயிட்டோம்ப்பா அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா இருக்குமான்னு சொல்லிட்டு நான் அவங்க தலையில் வச்சு ப்ரே பண்ணிட்டு, நான் இதுக்காக சொல்கிறேன், I was ready. நான் சொல்கிறேன் உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணுவேன், நான் க்ளீன் பண்ணி விட்றேம்மா, ஏன்னா அங்கே ஆளுங்க வரல. அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் அவங்க சைடில் டியூப் போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன் டியூப் போட்டிருக்கு, இல்லை எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் டாய்லெட்டே போயிருந்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிடுவேன், பட் அந்த டியூப்லாம் இருக்கனால தான் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சிஸ்டரை கூப்பிட்டு வந்தேன்.
ம்
ஏன் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கெல்லாம் நம்ம சுவிசேஷத்தை போய் சொல்லனா அது எவ்வளோ பெரிய பாரம், அது எவ்வளோ பெரிய பாவம் நம்மளுக்கு.
ஆ
இதை வந்து எப்படி வந்து மடத்தனமாக ஒரு ஒரு சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டு சர்ச்சுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு பார்த்த முகங்களே பார்த்துக்கிட்டு பாடின பாட்டே பாடிட்டு வருஷ கணக்கில் இதே பண்ணிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது வந்து எவ்வளோ ஒரு, அப்போ அவங்களுக்கு அந்த பாரம் இல்லை.
வருஷக்கணக்கில் சாகிற வரைக்கும்.
அந்த கம்பேஷன் இல்லைனாவே நம்மளுக்கு அந்த கம்பேஷன் எங்கேருந்து வருது? எனக்கு இந்த அழுது ப்ரேயர் பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் காலை எந்திரிச்சு அந்த நான் எனக்கு ரொம்ப நான் டச் ஆகிறது வந்து இந்த எக்மோர் ஹாஸ்பிட்டல் போகும்போது.
ம்
ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏன் மேலே அவ்வளோ பாசம் தெரியல, அப்போ வந்தோடனே எனக்கு கட்டி பிடிச்சிப்பாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, எனக்கு காலை ப்ரே பண்ணும்போது ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வார்த்தையே வராது, கண்ணுலேருந்து பாட்டு தனியாக ஊற்றிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ அழகாக ப்ரேயர் பண்ணும், அவ்வளோ அழகாக இயேசுன்னு சொன்னோம், அவ்வளோ அழகாக இயேசுன்னு சொன்னோம், அவ்வளோ அழகாக பண்ணோம்.
ம்
அப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஹீல் ஆகுறது ஒரு விஷயம் கேட்கும் போது ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணிங்கன்னு சொல்கிறாங்க, அந்த பையன் பேர் ஏப்ரஹாம், அந்த ஏப்ரஹாமுக்கு கட்டி போயிடுச்சு, அந்த ஏப்ரஹாம் இப்போ நல்லா இருக்கான், வெயிட்டு போட்டான். அந்த குழந்தைக்கு ஒரு 2 கிலோ வெயிட்டு ஏறிடுச்சுன்னு ஒரு நியூஸ் கேட்கும் போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து நமக்குள்ள Jesus இருக்காருன்னு தான்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்த மாதிரி கூட்டம். நான் நைட் ஒரு வீடியோ பார்க்குறேன் யூடியூப்பில், அதுவும் ஒரு ஃபேமஸான சேனலு. அதை பார்த்து எனக்கு ஆக்சுவலாக சிரிக்கணும் இல்லை கோவம் வரும், பட் எனக்கு பாவமாக தான் இருக்குது. ஒரு ஹிந்து ஒரு அம்மா அந்த வீடியோவோட பேரே வந்து கடவுளே வந்துட்டியே அப்படின்ற. சரி கடவுளே வந்துட்டேன்னா அந்த அம்மா வந்து சொல்லுது, கடவுளே வந்துட்டியே, என்னை பார்க்க வந்துட்டியே, நான் பண்ண வேண்டுதலுக்கு நீ என்னை பார்க்க வந்துட்டியேன்னு அந்த அம்மா முகத்தை காமிச்சிட்டு அந்த அம்மா ஒரு பெட்டை பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கு. சரி என்னதான் அந்த ரூமுக்குள்ளே சாமி எப்படி இவன் கும்பிட்ட சாமி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா பெட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய பாம்பு.
அந்த பாம்பை பார்த்துட்டு இந்த அம்மா கடவுளே வந்துட்டேன்னு கன்னத்துல போட்டுக்குது. அப்போனா இதை வந்து இது ஆக்சுவலாக நியாயமாக சிரிப்பு வருது. எனக்கு வந்து எவ்வளோ பரிதாபமாக இருக்குன்னா, கண்ணுக்கு முன்னாடி பாம்பு, அது சாமி இல்லை, மெய்யான தெய்வத்தை தெரியல, இவங்களுக்கு வந்து தெரிய வைக்கணும்.
ம்.
ஏன்னா எனக்கு ஏன் ஹோப்ஸ் இருக்குன்னா, இதே ஸ்ரீ வந்து எங்கள் அப்பா அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும்போது அப்போலோ ஹாஸ்பிட்டல் பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் ஒரு புத்து இருக்கும். அந்த புத்துலேயே தான் நான் சாமி கும்பிடுவேன். அந்த புத்துலேயே தான் கும்பிட்டுருப்பேன். அந்த புத்துக்குள்ளே எவனுமே கை விடுவோம், நான் மட்டும் தான் கை விடுவேன். அந்த புத்துக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ பாம்புங்க இருக்கும்.
ஆ.
அது வந்து அப்போ நான் யோசிச்சேன்னா, அப்போ நான் இந்த பாம்பை தான் நான் கும்பிட்டு இருந்திருக்கேன்.
ம்.
எந்த அளவுக்கு நான் பைத்தியக்காரத்தனம் பண்ணுவேன்னா, எனக்கு கோல்டு செயின்லாம் போடுவாங்க, எடுத்துகிட்டு போய் புத்துக்குள்ளே போட்டுருவேன். நான் 6th standard படிக்கிறதுலேருந்து இன்னும் அந்த கோயில் இருக்குது, அப்போலோ ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்குது. அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கோயில் தான்
அப்ப அதுல ஒரு நெட்டு போடணும் போல தருதே.
அது கிடைக்குது.
அதுல ஒரு நெட்டு போட்டா தங்கம் கிடைக்கும் போல தருதே. ஆ.
அப்போ எத்தனை பேர் உள்ளுக்குள்ள முட்டையை ஊத்துறேன், பாலை ஊத்துறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு. பட் என்னன்னா, எனக்கு என்ன ஹோப், ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த நான் வந்து வந்திருக்கேன்னா, இப்போ இத்தனை பேர் இன்னும் இந்த பாம்பை கும்பிட்றவங்க, இந்த நான் பாம்பு இல்லை பள்ளியை, இது யாருக்கும் தெரியாது, பள்ளியை சாமின்னுவாங்க.
ம்.
நான் பள்ளியை சாமி கும்பிட்டுருக்குறேன்.
1 கொரிந்தியர் இல்ல, 1
அது பள்ளி சிச்சு சிச்சு சிச்சுன்னுச்சுன்னா அது
ஆ.
கொரிந்தியர்ல பால் சொல்லியிருக்கான்ல, பாம்பு பல்லிதான் எல்லாம் கும்பிடுறீங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆமாம். இது என்னன்னா, இது வந்து அப்போ இவங்க எல்லாத்துக்காகவும் இவங்களை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறதை விட, இவங்களை பார்த்து நான் கோவப்படுறதோட, இவங்களுக்கு வந்து இயேசுவை தெரிஞ்சிக்கணும்னு நான் ப்ரே பண்ணலன்னா அப்போ என் கூட இயேசு இல்லைன்னு தான் அர்த்தம்.
ம். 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 ஆமென்.
கிரிட்டிசைஸ் பண்ணுறது என்ன, அதான் நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன்.
ம். ம்.
எல்லா விஷயத்துலையும் நம்ம குறை கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம்.
ஆமென்.
எல்லார்கிட்டையும் ஒரு குறை இருக்கும். ஆனால் இயேசு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு குறை, நம்மக்கிட்ட அவ்வளோ குறை இருக்குது, நம்மக்கிட்ட எந்த குறையும் பார்க்காம நம்மக்கிட்ட இருக்க நல்லதை மட்டும் இயேசு பார்க்குறாருன்னா அந்த குணம் நமக்கு இருக்கணும்.
ம். ம். ஆமென்.
நம்ம கிண்டல் பண்ணிட்டு எந்த வார்த்தையில ஒரு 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 பாயிண்ட்டை பிடிக்கலாம், இந்த வார்த்தை தப்பு, இந்த வார்த்தை. ஜெகோவா விட்னஸ்லேருந்து ஒரு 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 லேடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க, அண்ணன் பிளாக் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு வேற வேறு நம்பர்லேருந்து எனக்கு வரும். எனக்கு லாஸ்ட்டாக வந்து நான் திட்ட வேணாம் திட்ட வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு லாஸ்ட்டாக கோவம் வந்தது, உமாசங்கர் அவர் பேசும்போது 8 தப்பு நான் கண்டுபிடிச்சனோன்னே, நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா பொறுமையாக இருந்தேன். எனக்கு அன்றைக்கி வந்து பொறுமை இழந்துட்டேன். நான் சொன்னேன், இன்னொரு வாட்டி நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு பழைய ஸ்ரீலாம் வரான், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் நான் செத்தாலும் நான் ஜெகோவா விட்னஸ் வரமாட்டேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா அப்படின்னு கேட்டேன். சைலண்டாக தாங்க. நான் உங்கள் பர்சனல் லைஃப்பில் வர நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்.
சைலண்டாக தாங்க. உங்கள் புருஷன் நிஜமாலுமே பாவம், இதுக்கு மேலே நான் இது வரைக்கும் பேசவே இல்லை. ஏன்னா என்னன்னா, அவங்களுக்கு என்னன்னா அந்த என்ன ஸ்பிரிட்னா என்ன குறை கண்டுபிடிக்கலாம், என்ன இது கிறிஸ்டியன்ஸ் கிட்டையும் அதிகம் இருக்குது. ஒரு மெசேஜ் போடுறோமா, இந்த மெசேஜில் இத்தனாவது பாயிண்ட்ல என்ன தப்பு சொன்னாங்க, இதில் எப்படி குறை கண்டுபிடிக்கலாம், இல்லை என்ன இருக்கலாம். இது வந்து டைம் வேஸ்ட். இவன் சொன்ன மாதிரி டைம் வேஸ்ட். அது இயேசு சொன்னதுக்கு படி போய் ஒன்றும் எத்தனை எத்தனை சோல்ஸ் இன்னைக்கு வந்து நரகத்துக்கு போயிட்டு இருக்கு. அந்த சோல்ஸுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை விட்டுட்டு நம்ம வந்து ஆர்கியூ பண்ணிட்டு அவங்கள குறை கண்டுபிடிச்சிட்டு இயேசு சொன்னதை செய்யாம பழசு முக்கியமா, தாவீது சொன்னாரா, எப்படி என்ன என்ன இதுல என்ன எனக்கு புரியவே இல்லை. புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்றதை விட்டுட்டு குணமாக்குறதை விட்டுட்டு இதை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா எப்போ ஐசியூ திறக்கும், எப்போ ஐசியூக்குள்ள போவோம், எப்போ வந்து நாங்கள் ஹிந்துவா இருக்கும்போது இந்த சொர்க்கவாசல் திறக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்
நான்லாம் போய் நிற்பேன்.
ம் ம்
அது திறந்தாங்கன்னா உளுந்தடிச்சுட்டு கும்பலில் போவோம், சொர்க்கவாசலுக்குள்ளே போகிறது அப்படி அப்படி போவோம். அதே மாதிரி இந்த வச்ச இதுக்கெல்லாம் போகும்போது, ஓ இவர் பேரை சொல்ல விரும்பல, பெரிய ஊழியக்காரர், இவர் தலையில் கை வைப்பாரா, அவர் தலையில் கை வைப்பாரா, இவர் ரூமுக்குள்ளே போய் நம்ம பார்க்க முடியுமா, அவர் ரூமுக்குள்ளே பார்க்க முடியுமா? இப்போ எனக்கெல்லாம் ஒவ்வொரு வாட்டி ஜிஹெச் வாசலுக்குள்ளே போக முடியுமா, போன உடனே நம்ம ஐசியூக்குள்ளே போக முடியுமா, இந்த வார்டுக்குள்ளே போக முடியுமா, இதுதான் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்மளுக்கு இருக்க வேண்டிய வேலை அதிகமாக இருக்குது. இதுவே வந்து இப்போ தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், சண்டே மட்டும் இல்லாமல் நடுவில் நடுவுலாம் போக ஆரம்பிக்கிறோம்.
ஆமென்.
ஸோ ஒன்றும் வந்து வாரத்தில் 7 நாளே பத்தாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு குறை கண்டுபிடிக்கிறது, இதில் வந்து ரொம்ப இந்த பெசிமிஸ்டிக்காக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு யூஸும் கிடையாது. எண்ட் ஆஃப் the டே இந்த finding fault, you should find fault with the people who do wrong, whose intention is to grab money, whose intention is to அவங்களோட சபையை அவங்க கிட்ட நீ குறை கண்டுபிடிச்சா பரவாயில்ல. பொட்டாட்டம் இந்த குழந்தைங்க, இந்த வயசு குழந்தைய ஃபர்ஸ்ட் இந்த வயசுல நீ ஊழியத்துக்கு போயிருப்பியா? இந்த நான் மதுக்கிட்ட சொல்றது, நம்மளுக்கு யாருமே எக்ஸாம்பிள் கிடையாதுடா, மற்ற பெரியவங்கெல்லாம் விட்டுறா, நம்ம செருப்பாலே நம்மள அடிச்சுட்டா இந்த பொண்ணை தான்டா பார்க்கணும், பாடுறா வாரத்துக்கு அத்தனை வாட்டி போகுதுடா, ஏ பாடுறா பாருன்னு. ஸோ இங்கே இருக்கவங்க கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயமே இருக்குது. அதை விட்டுட்டு இந்த பொண்ணு மெசேஜ் கொடுக்கும்போது நீ 4வது வரியில 8வது சென்டென்ஸில் 3வது செமிகாலன் பக்கத்தில் ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா அது
நான் ஸ்ட்ரைட்டாக சொல்லுவேன், பேய் பிடிச்ச குட்டன்னு சொல்லுவேன் அதை.
பேய் பிடிச்ச கூட்டம். ஸோ ஒன்று இவ்வளோ இருக்குது. தெரிஞ்ச ஹிந்துஸ் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க, தெரிஞ்ச கிறிஸ்டியன்ஸ் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இவங்கெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சாங்கன்னா நாங்கள் மேலே போகும்போது அவர் கேட்பார், இதெல்லாம் உன் லிஸ்ட்டில் இருந்த ஆளுங்க, இவங்ககிட்ட நீ சுவிசேஷம் சொன்னியா, அவன் கேட்டான் கேட்கல, மாறினா மாறல, இதெல்லாம் இல்லை, நீ சொன்னியா, உன் எஃபர்ட் போட்டியா, நீ என்ன பண்ணன்னு கேட்பாரு.
கரெக்ட்.
அதுக்கு நம்ம பதில் சொல்லியே தீரணும்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டுவோம். நல்லா நல்லா.
ஒரே ஒரு விஷயம்.